ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி இருந்துட்டு பெரியம்மா, ஐயோ பெரியம்மா இல்லை பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிக்கிட்டு ஓடுறாங்க. எதுக்குடா வந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மல்லி அம்மாவையும் விஜய் அப்பாவையும் வந்து ரெண்டு பேரும் பழையபடி மாதிரி ஒன்றா வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எல்லாருமே அவங்க தானாகவே வந்து சேர்ந்துப்பாங்க. அதுக்கு வந்து மல்லிக்கையில் தான் வந்து மந்திரம் இருக்குது, தந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ மல்லி அம்மா எது பண்ணாலுமே வந்து தப்பாக தான் வந்து நினச்சிக்கிறாங்க, அதுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் வந்து மல்லி அம்மாவை வந்து தனியாக விட்டால் நான் வந்து வேலைக்கு ஆகாது, நம்மளும் வந்து கூட சேர்ந்து மல்லி அம்மாவுக்கும் அதுக்கப்புறம் விஜய் அப்பாவுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணால் தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன இவ என்ன ஹெல்ப் பண்ண போகிறா, தத்துளுண்டு தம்மா துண்டு குட்டி பூனை மாதிரி இருந்துட்டு இவ வந்து ஹெல்ப் பண்ணி என்ன கிழிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணால் வச்சு நல்லதாக வந்து முடிஞ்சால் சரி, நம்ம மல்லியும் விஜயும் வந்து ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நமக்கு தானே வந்து ரொம்ப இந்த சந்தோஷம். அதுக்கு மேலே வந்து நம்ம வெண்பா குட்டிக்கும் வந்து சந்தோஷம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து வெண்பா குட்டி வந்து நினைக்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கனவும் வந்து நம்ம ஆடியன்ஸுடைய கனவும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூரணி இருந்துட்டு ஆமாங்குட்டி அதுக்கு தான் வந்து நானும் வந்து முயற்சி எடுக்கிறேன், ஆனால் வந்து உங்கள் டேடா தான் வந்து கொஞ்சம் வந்து விலகி போகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஏதோ ஒன்று நல்லது வந்து நடந்ததுன்னா நல்லதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு குடு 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 குடுன்னு ஓடி வராங்க. எதுக்காகடா ஓடி வந்து யாருக்கிட்ட வந்து ஓடி போகிறாங்க, எதனா ஒலிம்பிக் இது ஓட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, ஒலிம்பிக் அந்த உடம்ப வச்சுக்கிட்டு ஒலிம்பிக்கை வந்து ஓட முடியும், ஓடலாம். ஆனால் நம்மள நம்மளுடைய தன்னம்பிக்கை, தன் விடாமுயற்சி அதெல்லாம் இருந்தால் வந்து தானாகவே வந்து பண்ணலாம். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து வெண்பா குட்டியை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா இப்போ வந்து நம்ம அதுக்கான வேலையில் வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்க போகிறாங்க. அதுக்கு முதல்ல ஓடி போயிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட நின்று, மல்லி மல்லி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் பெரியம்மா சொல்லுங்கள், சொன்னால் தானே வந்து தெரியும், என்ன ஒரு ஒரு விஷயம் தெரியும்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம மாப்பிள்ளை வந்து ஒரு ஃபைலை வந்து விட்டுட்டு போயிட்டாரு, அந்த ஃபைலை வந்து நீ வந்து ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேறு பெரியம்மா ஏன் தான் வந்து என்னை போட்டு உயிரை வாங்குறீங்க, என் உயிரை கசக்கிறதுக்கு என் உயிரை எடுக்கிறதுக்குன்னே வந்து இருக்கீங்களா என்னென்னு ஒன்றும் புரியலையே. ஏற்கனவே அப்படி தான் ஒன்று பண்ணி ஏற்கனவே சண்டை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து எங்களை வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் வந்து எதான ஒன்று கதை கட்டி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து பார்த்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து என்ன புள்ள நீ இப்படி சொல்லிட்ட, நான் வந்து உனக்காக வந்து எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ வந்து சும்மா வந்து இதை பண்ணிட்ட அதை பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறியே, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது என்ன சரிப்பட்டு வராது, எல்லாம் வந்து சரிப்பட்டு வரப்போகுது, நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொன்னாரோ அது மட்டும் வந்து சொல்லி சொல்லுங்கள், அவர் சொல்லாத வந்து எக்ஸ்ட்ரா பிட்டு வந்து போட்டு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அவர் அப்படி சொல்கிறதா என்கிட்டயே வந்து சொல்லியிருக்கலாமே, நேற்று நைட்டே வந்து என்கிட்ட வந்து அவர் வந்து பார்த்து வா பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசினார்ல, அப்போ வந்து என்கிட்டயே வந்து நேற்று நைட்டே வந்து பேசிட்டாருன்னு அர்த்தம், நீங்கள் வந்து அவர் வந்து நேராக என்கிட்டயே வந்து சொல்லிட்டோம், அப்போ வந்து நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணிக்கு வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே நம்ம மல்லியோட மூஞ்சை வந்து பார்க்கணுமே அப்படின்ட்டு வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க அன்னபூரணியை பார்த்துட்டு, எதுக்காக நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பொய்யெல்லாம் இல்லை புள்ள, நான் உண்மையாக தான் வந்து சொல்லி சொன்னேன், நீ தான் வந்து பொய்ன்னு நினச்சிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு வந்து சாப்பிட வந்து என்ன வேணும்னு சொல்லி சொல்லுங்கள், நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். வெண்பாக்கு வேறு ஸ்கூலுக்கு வந்து டைம் ஆச்சு, அவளை வந்து ஸ்கூலுக்கு வேறு ரெடி பண்ணணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நேற்று தானே புள்ள போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நைட்டு தானே வந்தோம், உனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, நீ போய் படு, நான் வந்து எல்லா சாப்பாடும் வந்து நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ம அன்னபூரணி வந்து சொல்லி சொல்கிறாங்க மல்லிக்கிட்ட. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. அதே மாதிரி நீங்கள் வந்து கிரிக்கெட் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா இந்த கிரவுண்டுக்கு வந்து வந்து நீங்கள் வந்து விளையாடலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து விளையாடலாம். Bye bye, see you, tata.